ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்முடைய சேனலில் உங்களுக்காக ஒரு சூப்பரான சட்னி ஒன்று நான் செஞ்சு காமிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதும் கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் வரமல்லி சேர்த்துருக்கேங்க. இது பொரிஞ்ச பிறகு அஞ்சு தக்காளி பழம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட புளி ஒரு துண்டு அளவு, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு பல் அஞ்சு, வரமிளகாய் ஒரு ஏழு மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைன்னா சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மல்லி இலை கொஞ்சம், புதினா இலை, மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கணும். அதுக்காக நம்ம அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி நல்லா வெந்து வந்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ தாளிப்புக்காக பாத்திரம் வச்சு எண்ணெய் விட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து நம்ம அரைச்சி வச்ச சட்னியும் சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டிங்கன்னா சூப்பரான சட்னி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இது இட்லி தோசைக்கு செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஏதாவது உங்களுக்கு ரெசிபி தேவைனாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்காக செஞ்சு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கிற மூணு பொருளை மட்டும் வச்சு சூப்பரான சட்னி ஒன்று எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் பத்து வரமிளகாய் எடுத்துக்கோங்க. புளி கொஞ்சம், இருபது பூண்டு பல், தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ தாளிப்புக்காக பாத்திரம் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து தாளிச்சுக்கலாங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க சட்னி இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா சுருளில் வதக்குங்க. அப்போ தான் அதோட பச்சைத்தன்மை போய் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இந்த சட்னியை வந்து சூடான இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு இந்த சட்னி வந்து செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேலைக்கு போகிற அவசரத்தில் காலையில் ஏதாவது ஒரு சட்னி சட்னி செய்யணுமா? அப்போ இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மூணு தக்காளி பழம், மூணு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, தேவையான உப்பு, இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தாளிப்புக்காக எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டிங்கன்னா சூப்பரான சட்னி ரெடி. இது சூடான இட்லிக்கு வந்து செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
மனம் சோர்வடையும் போது நம்பிக்கையாய் பேசுபவர்களோடு ஒரு மணி நேரம் செலவிடுங்கள் போதும். அவர்கள் கூறும் வார்த்தையிலேயே வைத்தியம் பார்த்து விடுவார்கள் நமக்கு. என்ன நான் சொல்வது சரிதானே? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வேர்க்கடலை சட்னி செய்யலாம். வேர்க்கடலை ஒரு கைப்பிடி, வரமிளகாய் மூணு, பூண்டு ஆறு பல், புளி சிறிதளவு, மல்லி இலை சிறிதளவு, தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு, சீரகம் கால் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு எண்ணெய், கடுகு, உளுந்து, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கலாங்க. இந்த சட்னியை சூடான இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.